இந்த ஸ்டோனை பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. குழி சின்ன குழி குழியாட்டு
என்ன இது?
எவ்வளோ இதாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். கடற்கரை சைடில் கிடக்கு. வேறு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகிட்டு இருக்குது. ஜூஸ் குடிக்கிறாங்க எல்லோரும், சாப்பிட்டு முடிச்சிட்டு. என்ன லுக்கு, என்ன லுக்குடா நீ குடி. babools beach பாருங்கள். babools beach பீச்சில் அங்கே நான் காணிக்காங்க ஆமை நிற்கும் பாருங்க சைடில். இல்லை நல்லா ஆழம் உண்டு. நாங்கள் அதுக்காண்டி சைடில் நிற்கிறோம். குளிக்கலை யாரும் இன்னும், இங்கே வேண்டான்னு இருந்துட்டோம். இன்னொரு இடத்துல போய் குளிக்கலாம். நீ பாருங்கள், ஆமை மேலாட்டம் வர பாருங்க. நிறைய சைடில் நிறைய நிற்கிது, சரியாக தெரியலை. பாருங்கள், அப்பப்போ வந்துட்டு போவோம், மேலே மாற வந்துட்டு வந்துட்டு போவோம். வெயிட் பண்ணுங்க கொஞ்சம். நான் ஒன்று வந்துட்டு போக பாருங்க, சின்ன ஆமை போயிட்டு உள்ளே போயிட்டு வரோம். நான் அங்கே நிற்கிது, நிறைய நிற்கிது. ஆனால் தெரியலை சரியா, அது அந்த இதுக்கு தெரியல. உள்ளே உள்ள நீங்கள் நான் அங்கே ஒன்று ஓடுது பற்றிலா. நிறைய ஆமை நிற்கி. நல்லா கடற்கரை சைடு வந்தோம்னா நல்லா ஆனால் ஒரு கூலிங்காக இருக்குது. நல்லா ஒரு குளிர்ந்துட்டு எடுத்துகிட்டு அழகாக இருக்குது. எப்போவுமே அது அப்படி தான் நல்லா அழகாக இருக்குது. ஹீட்டு நல்லா வெயில் பற்றிலா. பபுள்ஸ், இதுதான் பபுள்ஸ். அதனால தான் அந்த உருண்டை உருண்டை பாறை கிடக்கனால தான், கூழாங்கற்கள் கிடக்கனால தான் அது பபுள்ஸ் பீச்சுன்னு பேர். இதுக்கு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, சுற்றி எடுத்து பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லாம் வெயிலில் நிற்க குளிக்கணும், இங்கே குளிக்கண்டான்னு தான் நிற்காவ எல்லோரும். அப்படியே பார்த்துட்டு இருக்க, ஆமையை பார்த்துட்டு தான் நிற்காவ எல்லோரும். பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ
நான் உன்னை காதலிக்கிறேன்.